பயணப்பட்டாங்கன்னா அவங்க அவங்களோட வினை நிலைகளால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்கள் செஞ்சுட்டு போயிடும். எல்லாம் நான் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நான் இங்கே வந்து நிறுவனம் மாதிரி நினச்சிட்டாங்க, நிதி நிறுவனம் மாதிரி நினச்சிட்டாங்க. அது வந்து போயிட்டாங்க எல்லாரும். சில பேர் வினை நிலைகளால் அவங்களுக்கு வினை ஏறி போயிட்டாங்க. இவர் பக்கத்தில் இருந்து வர முடியல அப்படின்னா இவருக்கும் பல தடை நிலைகளை கொடுத்துருச்சு. காலில் எடை விடாத புண் அந்த இது வந்து செஞ்சு வர முடியல. ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக. உயர்வாக உன்னதமாக உத்தமமாக சத்தியமாக நிகரில்லாத தெய்வங்களெல்லாம் அமர்ந்து நித்திய நிகழ்வுகளை காலத்தை கூட கணிக்கின்ற அற்புதமான தலமாக கால மாற்றங்களை கூட அனுமதி பெற்று கால தேவன் நிகழ்த்துகின்ற அற்புதமான தலமதில் நடந்தேறிய சிவத்துடன் சிவப்பெரும் ஆற்றல்களெல்லாம் அகத்தியம் சூழ் நவகோடி சித்தர்கள் ஆற்றல்களெல்லாம் ஜெகத்தியமாய் அகத்தியம் அமர்ந்து ஜெகத்தை ஆளுகின்ற ஜெகமகா சபையிலே திருமுருகப் பெருமானுக்கு நடந்தேறிய அற்புதமான சஷ்டி திதி பூஜை நிகழ்வுகளிலே நடந்துட்ட அபிஷேக ஆதாரணை நெய்வேத்திய நிலைகளையெல்லாம் பிரபஞ்சம் முழுவதும் கொடுத்து அற்புதமாக நல் பிரபஞ்ச பேராற்றல்களின் அனுகிரகத்தையும் இன்றைய நிலையிலே கொடுத்து 27,000 கோடி லோகங்களின் ஆற்றலாய் வந்தமர் திருமுருகப் பெருமான் திருவடியை வணங்கி அகத்தியம் எனும் அற்புத பேராற்றலை வணங்கி அகத்தியம் வழி நடத்தி செல்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர் பெருமகா சபைதனை வணங்கி பேறு பெற்ற பெருவருள் புரிகின்ற பெருமகா சபையை நாடி வந்து நம்பி வந்து தேடி வந்து உயர்வாக வந்து அமர்ந்து உன்னதமாக வந்து அமர்ந்து சூட்சமத்திலும் வந்தமர் சீடர்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்று இயல்பு நிலையிலே சாதன நிலைகளிலே நாளைய வரும் நிலைகளிலே பார்த்து மகிழ்கின்ற சீடர்களையும் வரவேற்று அற்புதமான தலமதிலே ஈரேழு 14 லோகங்களிலும் வந்தமர்ந்த ஆற்றல்களை வரவேற்று ஆற்றல் மிகுந்த அற்புதமான மதிய வேலைதனிலே அன்ன பகிர்வ நடைபெறுகின்ற அற்புதமான தருணமதிலே அன்ன பகிர்வு நிலையிலே விஸ்வமித்ர மகரிஷி அகத்திய பெருமான் சூழ அத்துணை ஆற்றல்களும் அவர் தேகங்களுக்குள்ளே இருந்து அமுதுண்ணும் அற்புத நிகழ்வு நடந்தேறும் என்பதை யாவருக்கும் தெரிவித்து இந்த மதிய நேரத்தில் நடக்கக்கூடிய சற்சங்க நிகழ்வுகள் நிறைவா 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 நிறைவாக இருந்துக்கிட்டேவும் நிறைவான அன்னதான நிலைகளை பகிர்ந்து அற்புதமாக அகத்திய பெருமானின் அனுகிரகத்தை பேரண்ட பேராற்றல்களின் அவருக்குள்ளே இருந்து சாப்பிடுற அனுகிரகத்தையும் விஸ்வாமித்திர மகரிஷி சாப்பிடையில அவருக்குள்ளேயும் கணங்கள் அமர்ந்து சாப்பிடும். அந்த மாதிரி எல்லாருக்குள்ளேயும் சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி அன்னதானம் இப்போ நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை பார்ப்போம். ஓம் அகதி சாய நமக. ஓம் அகதி சாய நமக.